வணக்கம். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, நம்ம குடும்பத்தில் பெரியப்பா, சித்தப்பா, அப்பா, அம்மா, உடன் பிறந்தவர்கள் யாரேனும் இறந்திருந்தால் அந்த ஒரு வருஷத்துக்குள்ளார நம்ம சபரிமலைக்கு ஐயப்பன் கோவிலுக்கு போகலாமான்ற ஒரு கேள்வி எல்லாருக்கும் இருக்குது. இது நிறைய குருக்கள்கிட்டையும் நம்ம கேட்டு பார்த்தோம், நானும் கேட்டு பார்த்தேன். சில பேர் ஆறு மாதம் கழித்து, சில பேர் ஒரு வருடம் கழித்து அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதை பற்றி நான் கொஞ்சம் சில இடங்களெல்லாம் தேடி பார்த்தேன், சில விஷயங்களை அனலைஸ் பண்ணி வச்சேன். அது உங்கள் எல்லார்கிட்டையும் ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேன். ஆக்சுவலாக சொல்லப்போனால் எனக்கு தெரிஞ்சு பதினாறாவது நாள் அந்த காரியம் பலியெல்லாம் கொடுத்துருவோம் நம்ம. அப்போவே நம்ம கோவிலுக்குள்ளே போயிட்டு தான் வரோம், ஓகேங்களா? அப்போ நம்ம கண்டிப்பாக பதினாறு முடித்த உடனே சபரிமலை கோவிலுக்கு போகலாம். சரி, இது எப்படி நீங்கள் சொல்கிறீங்க அப்படின்னு கேட்பீங்க. என்ன ப்ரூஃப் இருக்குன்னா, அது ஐயப்பன் கோவிலை சார்ந்த ஒரு முக்கியமான தந்திரி ஒருத்தர், அவர் பேசின ஒரு காணொலி வீடியோ நான் உங்களுக்கு இதில் ஷேர் பண்ணுறேன், அதையும் நீங்கள் பாருங்கள். ரெண்டாவது ஜோதிடம். ஆக்சுவலாக நான் ஒரு அஸ்ட்ராலஜராக இருக்கேன். ஜோதிடம் சார்பாக நம்ம மரணங்கள், அதாவது ஒரு ஐம்பது வயசுக்குள்ளேன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு சுப மரணம், அசுப மரணம். அசுப மரணமாக இருந்தால் ஐம்பது வயதுக்குள் ஏற்படும் பொழுது நம்ம நட்சத்திரம், திதி, அன்றைய நாளெல்லாம் பார்ப்போம். அதில் ஏதாவது அடப்பு சார்ந்தப்பட்ட விஷயங்கள் இருந்தால் அதை வேணால் தவிர்த்துக்கலாம். ஒரு மூணு மாதமோ ஆறு மாதமோ அந்த அடப்பு இருந்தால் மட்டும். இல்லை என்றால் அதுவும் தேவையில்லை. அதுவும் ஐம்பது வயசுக்குள்ளார. சுப மரணமாக ஐம்பது வயசுக்கு மேலே சுப மரணமாக இருந்தால் அதுவும் பிரச்சனை கிடையாது, பதினாறு முடித்து போகலாம். அப்புறம் இந்த காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா நம்ம ஐயப்பன் கோவிலில் போயிட்டு வர்றதுனால நிறைய மாற்றங்கள் நமக்கு ஏற்படுத்தும். நிறைய நிறைய சுபகாரியங்கள், குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை, வீட்டில் ஹஸ்பண்ட் ஒய்ஃப் பிரச்சனைகளுக்கு தீர்வு, பிஸ்னஸில் இருக்கிற பிரச்சனைகளுக்கு தீர்வு, கணவன் மனைவி கல்யாணம் ஆகலை, எவ்வளவோ பிரச்சனைகள் நம்ம இருப்போம். இதெல்லாம் அந்த நாற்பத்தோரு நாள் விரதம் இருந்து போகும்பொழுது கண்டிப்பாக அந்த ஐயப்பன் உங்க கூட நின்று எல்லா காரியங்களும் சாதித்து கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படுத்தும். அதுமாதிரி நம்ம பார்த்திங்கன்னா நிறைய, அதாவது ஏதோ வாழ்கிறோன்னு வாழ்ந்துட்டுருக்கோம். சில பேர் இந்த காலகட்டங்களில் பதினாறு வயசுக்குள்ளேயே பாருங்க எல்லா வித கெட்ட பழக்க வழக்கங்களுக்கு ஆளாயிடுறாங்க. அதாவது போதைக்கு அடிமை, ஆண்கள் மட்டுமல்ல பெண்களும். இதெல்லாம் நம்ம பார்த்துட்டே இருக்கோம், வீடியோவில் அப்படியே பார்க்குறோம் இல்லையா? இது பார்க்கும்போது நமக்கு நிறைய சங்கடங்கள் வருது. ஸோ இதுக்காக மட்டுமா மாலை போடணும்னு ஒரு கேள்வி அப்படி சொல்ல வரல. நம்மாலையும் திருந்த முடியும். நாற்பத்தோரு நாள் அழகாக விரதம் இருந்து அது எப்படியெல்லாம் இருக்கணும், எவ்வளோ சுத்தபத்தமாக இருக்கணும்னு தெரிஞ்சு அந்த நாற்பத்தோரு நாள் இருந்து அந்த ஐயப்பனை சந்தித்து வரும்பொழுது நிறைய மாற்றங்கள் நமக்கு ஏற்படுத்தும். அது மட்டும் இல்லை, லைஃப்பில் அத்தோட என்னால் எல்லாமே முடியுன்ற அந்த கண்டினியூட்டி இன்னும் உங்களோட லைஃப் எண்டு வரைக்கும் நீங்கள் கொண்டு போகணும். அது உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கும், ஆட்டோமேட்டிக்காகவே குடும்பத்தில் சந்தோஷத்தை கொடுக்கும். எத்தனையோ குடும்பங்கள் கணவன் அந்த குடிப்பழக்கம், ட்ரக்ஸ் போன்ற அதிலெல்லாம் அடிக்ட் ஆகி இந்த காலகட்டங்களில் அதை நினச்சி குழந்தைங்களெல்லாம் பற்றி வராங்க எங்கிட்ட அஸ்ட்ராலஜி பார்க்குறதுக்கு. என் பையன் இந்த வயசில் இப்படி பண்ணுறாங்க, எனக்கு தெரியுது என்ன பண்ணுன்னு தெரியல.
என்னை கேட்குனீங்கன்னா அந்த காலகட்டத்தில் ராமாயணம், மகாபாரதம் போன்றதெல்லாம் வந்து டிவியில் போட்டு காமிச்சிட்டு இருந்தாங்க. இந்த குழந்தைங்களுக்கு அதெல்லாம் பார்த்து நல்ல பழக்கங்கள் அவங்க மனசில் இருந்தது. இப்போல்லாம் பாருங்கள், ஒரு ரீல்ஸ் வீடியோ இதுதான் குழந்தைங்க அதிகமாக பார்க்குறாங்க. நம்மளாலேயும் அது எதுவும் சொல்ல முடியாது, அட்வான்டேஜ்ன்றாங்க. ஸோ நல்ல விஷயங்களை திரும்பி எடுத்துகிட்டு வரலாமே, பழசெல்லாம் ஒன்று கூட எஃபெக்டாக காமிச்சிட்டு வரலாம். நல்ல நல்ல செய்திகள், நல்ல நல்ல விஷயங்கள் கூட காணொலியில் காட்டலாம். அப்போ மீடியாலெல்லாம் கொண்டு வரும்பொழுது பசங்களுடைய மாற்றங்கள் ஏற்படுத்தும். அல்லது தாய் தந்தை குழந்தைகளுக்கு எந்த மதமாக இருந்தாலும் கோவிலை பற்றி சொல்லிக் கொடுங்க. கடவுள் இல்லைன்னே கிடையாது, கடவுள் இருக்கிறார். அந்த வழிமுறைகளை நடத்துங்க. இப்படி இருக்கணும், இப்படி தான் இருக்கணும், இல்லை அவர் நமக்கு ஏதாவது செஞ்சிருவாருன்ற அந்த பயம் சின்ன வயதிலேயே உருவாக்கி கொண்டு வரும் பொழுது நிறைய மாற்றங்கள் ஏற்படுத்தும் குடும்பத்தில். அந்த பயத்தால் மட்டுமல்ல, நாம் வாழும் வாழ்க்கையில் மற்றவங்களுக்கு நம்ம எதுவும் செய்யக்கூடாது. ஏன் மாலை போட்டால் மட்டும்தான் மற்றவங்க கூட நம்ம ஷேர் பண்ணி பேசும்போது அந்த மாலை போடும்போது பார்த்திங்கன்னா அந்த சாமின்ற பேச்சோட ரொம்பவும் ரொம்ப பயபக்தியோடையும் நல்லபடியாக இருப்போம். மாலை கழட்டினோடனே ஏனோ தானோன்னு ஆயிரணும்னு கிடையாது. அது முடிஞ்சாலே என்னால் முடியுன்றது உங்களுக்கு அங்கே தெரிஞ்சு போயிடுச்சு. ஸோ அதே கண்டினியூட்டி லைஃப்பை கொண்டு வாங்க, நிறைய சந்தோஷங்கள் வரும், குழந்தைங்களுக்கு மாற்றங்கள் ஏற்படுத்தும். இன்னும் இப்படியே போச்சுன்னா காலகட்டங்கள் பெற்றோர்கள் தன்னுடைய பிள்ளைகளை பார்த்து மிகவும் சங்கடப்படக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக நடைமுறைக்கு கொண்டு வரும். ஸோ அது ஒன்று. இது இந்த விஷயத்தோடு இதை ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். சரி, நம்ம சொல்ல வந்த விஷயத்தை விட்டுட்டேன். கண்டிப்பாக பதினாறு முடிந்தவுடனே நம்ம நாற்பத்தோரு நாள் விரதம் இருந்து சுத்தபத்தமாக வீடு சுத்தபத்தம் செஞ்சு நல்லா, அதாவது பெண்களாக இருந்திருந்தாலும் அவர்கள் குளித்து எந்திரிச்சு தான் அந்த சாமிமார்களுக்கு சாப்பாடே கொடுக்கணும். அவங்களும் சுத்தபத்தமாக இருக்கணும். இதெல்லாம் கடைப்பிடிச்சி வரும்பொழுது நிறைய மாற்றங்கள் ஏற்படுத்தும். மாலை போட்டுக்கலான்றது தெளிவாக தெரிஞ்சு போன விஷயமா அந்த காணொலியும் உங்களுக்கு நான் இப்போ இதில் போட்டு காட்டுறேன். வேறு ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் என்னுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிக்கலாம். நன்றி அனைவருக்கும்.
ഇപ്പം മാല ധാരണം നടത്തിയതിന് ശേഷം ആരെങ്കിലും ഇറന്നു പോയാൽ ആ മാല ഊരണം. മാല ഊരി വ്രതം അവസാനിപ്പിച്ചിട്ട് അന്ത ബലികർമ്മങ്ങളെല്ലാം മുടിച്ചു കഴിഞ്ഞാൽ പതിനാറ് ദിവസം കഴിഞ്ഞ് വീണ്ടും മാല ധാരിച്ച് എപ്പോഴും വേണേലും ശബ നാൽപ്പത്തൊന്ന് ദിവസം വ്രതം കണ്ടിന്യൂസ് എടുത്ത് ശബരിമല വരலாம், കண்டிப்பாக വരலாம். ആറ് മാസം വൺ ഇയർന്നൊന്നും അപ്പടിയൊന്നുമില്ലേ.